Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
புதுச்சேரி மாடல் அழகி ரேச்சல் தற்கொலைக்கு முன் எழுதிய கடிதம் போலீசாருக்கு கிடைத்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் காராமணிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் 26 வயதான சங்கரப்பிரியா என்கின்ற San rechal. இவரது தந்தை காந்தி, தாய் லதா. இவரது தாயார் 2012 மரணமடைந்த நிலையில் அதன் பிறகு தந்தையின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்த ரேச்சல் 2024 ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி சத்யா என்பவரை இருவீட்டார் சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொண்டு புதுச்சேரி 100 அடி சாலையில் உள்ள கணவர் வீட்டில் வசித்து வந்தார். கருப்பு நிறமுடைய இவர் சிறுவயதிலிருந்தே தான் எதிர்கொண்ட தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றியுள்ளார். மாடலிங் துறையில் Miss Puducherry 2020, Miss Best Attitude 2019, Miss Dark Queen Tamil Nadu 2019, Queen of Madras 2022, 2023, Miss Africa Golden India போட்டியில் இரண்டாவது இடம் என பல விருதுகளை குவித்தது மட்டுமல்லாமல் மாடலிங் துறைக்கு வரும் பெண்களுக்கு பயிற்சியும் அளித்து வந்தார். இந்த நிலையில்தான் ரேச்சல் தற்கொலை செய்து கொண்டிருப்பது மாடலிங் அழகிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ரேச்சலின் தந்தை காந்தி உருளையான்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ரேச்சல் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக புதுச்சேரி போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்த போது அவர் தனது கணவர் சத்யாவை காதல் திருமணம் செய்து கொண்டார். கடன் சுமையில் இருந்த ரேச்சல் தனது தந்தையிடம் கடன் சுமைகளை சொல்லி அழுதுள்ளார். ஆனால் அவரது தந்தை ரேச்சலுக்கு உதவவில்லை. கடன் நெருக்கடியில் இருந்த ரேச்சல் ஜூன் 5ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு சுமார் 20 இரத்த கொதிப்பு மற்றும் தூக்க மாத்திரைகளை எடுத்துக் கொண்டுள்ளார். அதனால் மறுநாள் நாள் முழுவதும் அறையிலிருந்து வெளியே வரவில்லை ரேச்சல். எனவே ஜூன் 6ஆம் தேதி இரவு அவரது அறைக்கு சகோதரர் கௌதம் மற்றும் தந்தை காந்தி இருவரும் சென்று பார்த்தபோது மயங்கிய நிலையில் இருந்தார் ரேச்சல். உடனடியாக அவரை புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அன்று இரவு 8:30 மணிக்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ரேச்சல் 2 நாள் சிகிச்சைக்கு பின் மருத்துவர்களின் அனுமதி இல்லாமல் ஜூன் 8ஆம் தேதி வீட்டுக்கு கிளம்பி சென்றவர் நேராக தனது தந்தை வீட்டிற்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு கணவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். கடந்த ஜூன் 13ஆம் தேதி ரேச்சலுக்கு கை, கால், வயிறு, முகம் ஆகியவற்றில் வீக்கம் ஏற்பட்டதால் மூலகுளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஜூன் 20ஆம் தேதி அவருக்கு கிட்னி செயலிழந்தது தெரிய வந்ததால் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரேச்சல் நேற்று முன்தினம், அதாவது ஜூலை 12ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறினர். ரேச்சல் அளவுக்கு அதிகமாக மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதற்கு முன்னதாக கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். அது விசாரணையின் போது போலீசாருக்கு கிடைத்துள்ளது. அந்த கடிதத்தில், நான் எனது திருமணத்தை ஆடம்பரமாக செய்ய சொல்லி தந்தை காந்தியிடம் கேட்டேன். ஆனால் அவரோ ஆடம்பரமாக செய்ய முடியாது, என்னிடம் பணம் இல்லை என மறுத்துவிட்டார். நான் மாடலிங் அழகி என்பதால் உள்ளூர் முதல் வெளிநாடுகள் வரை ஏராளமான நண்பர்கள் உள்ளனர். அவர்கள் மத்தியில் கோலாகலமாக திருமணத்தை நடத்த விரும்பினேன். அதனால் சொத்தை விற்றாவது ஆடம்பரமாக திருமணத்தை நடத்துங்கள் என்று அப்பாவிடம் கேட்டேன். இதற்கு அப்பா மறுத்துவிட்டார். அதனால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் அதிகமாக கடன் வாங்கி திருமணத்தை ஆடம்பரமாக நடத்தினேன். ஒரு வருடத்திற்கு பின் எனக்கு கடன் வட்டி சுமை அதிகரித்தது. மீண்டும் எனது தந்தையிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று பணம் கொடுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், இருப்பது ஒரே சொத்துதான், அதை நான் இருக்கும் வரை விற்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இன்று கூட சொத்தை விற்றுக் கொடுக்க தந்தை காந்தியிடம் கேட்டேன். அவர் திட்டவட்டமாக சொத்தை விற்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். அதனால் கடனை அடைக்க முடியாமல் நெருக்கடியில் சிக்கியுள்ளேன். இந்த கடன் சுமையிலிருந்து மீள எனக்கு வேறு வழி தெரியவில்லை. இதனால் எனக்கும் கணவருக்கும் இடையே பிரச்சனை, மன வருத்தம் ஏற்பட்டது. அதனால்தான் இந்த முடிவுக்கு வந்துவிட்டேன். எனது மரணத்திற்கு மாமியாரோ எனது கணவரோ காரணமில்லை என்று எழுதியுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. முதலாம் ஆண்டு திருமண நாள் கொண்டாடுவதற்கு 5 நாட்களே இருந்த நிலையில் ரேச்சல் இந்த முடிவை எடுத்துள்ளார்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.